Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Seeman எங்களுக்கு வந்துட்டு மிகப்பெரிய ஹீரோ என்னவா இருந்தாலும் பாலாபிஷேகம் பண்றது, அவருக்கு மலர் தூவுறது, அவரை வந்துட்டு மாலை தூக்கி போடுறது, எதையுமே நாம் தமிழர் கட்சிக்காரன் ஒருபோதும் செய்ய மாட்டான். ஆனா அது எல்லாமே எங்களால பார்க்க முடியும். நாம் தமிழர் கட்சிங்கிறது ஒரு கொள்கை ட்ரிவன் பார்ட்டி. கொள்கையை எடுத்துட்டீங்க அப்படின்னாக்க இந்த கட்சியே இல்லாம கலைஞ்சு போயிடும். அந்த தாவேக்கால அந்த கொள்கை இல்லாதது தான் அவர்களுக்கு மிகப்பெரிய பலவீனமாக நான் பார்க்கிறேன். நீங்க கொள்கை வழியாக வராத நபர்களால் வந்துட்டு எப்படியான ஒரு கூட்டத்தை கூட்ட முடியும் அப்படிங்கிறது இது மிகப்பெரிய சான்றாகவும் எடுத்துக்காட்டாகவும் இருக்கு.
நாம் தமிழர் கட்சியில தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு கொள்கை இருக்கு. தமிழக வெற்றி கழகத்துல திராவிடமும் தமிழ் தேசியமும் அப்படின்ற ஒரு கொள்கை இருக்கு.
அதாவது கொலைகாரனும் கொல்லப்பட்டவனும் நான் ரெண்டு பேருக்குமே சார்பா நிற்பேன் அப்படின்னு சொல்றது சரியா? நீங்க ரெண்டும் ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போறீங்கன்னா உங்களுக்கு எப்படி ஒரு அடிப்படை புரிதல் இருக்குங்கிறது புரியுதா? கெரியரோட உச்சத்தை விட்டுட்டு வந்துட்டோம், கெரியரோட உச்சத்தை விட்டு வந்துட்டோம்னா எல்லாரும் கெரியரோட உச்சத்தை விட்டு தானங்க வர்றோம். அண்ணன் சீமான் அவர்கள் தம்பி என்ற படத்தை எடுத்து அவர் கெரியரோட உச்சத்துல இருந்தாரு. தலைவர்கிட்ட அழைப்பு வரும்போது அவர் எடுத்துக்கொண்டிருந்த படத்தை எடுக்க முடியாம அவர் போனாரு. உங்களுக்கு சினிமாவில் நடிக்க விடுவதற்கு உங்கள் படத்தை ரிலீஸ் செய்வதற்கு அழுத்தம் கொடுக்கிறார்கள், அவ்வளவுதானே. இதை நீங்க உடச்சு எறிஞ்சிட்டு நீங்க பாத்தீங்கன்னா எதுக்காக அரசியலுக்கு வர்றீங்கிற கேள்வி வந்துருது இல்ல.
தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறது ஒன்றரை வருஷத்திலேயே மாநிலத்தினுடைய இரண்டாம் நிலையில இருக்கக்கூடிய ஒரு கட்சியா வந்திருக்கு.
மாநிலத்தோட ரெண்டாவது கட்சியா வந்திருக்குன்னா எப்ப சொல்லணும்னா நீங்க இருபத்தாறு தேர்தலுக்கு பிறகு சொல்லணும். இந்த கருத்து கணிப்புகள் எல்லாம் கருத்து திணிப்புகளாக எப்பொழுதோ மாறி பல வருஷங்கள் ஆயிடுச்சு. நீங்க பிரசாந்த் கிஷோரை வச்சுக்கொண்டு, அர்ஜுனா அவர்களை வைத்துக்கொண்டு, ஜானை வைத்துக்கொண்டு இதெல்லாம் நீங்க செய்யலைன்னா தான் ஆச்சரியம். இப்ப யார் வந்துட்டு விஜய் அவர்களை வாங்க நீங்க அரசியலுக்கு வாங்கன்னு சொன்னாங்கன்னு நீங்க சொல்லு. நீங்க ரசிகர்களை தாண்டி மன்றம் இருக்குல்ல, மன்றத்தினுடைய அமைப்புகள்ல இல்லாத நபர்கள், பொதுமக்கள், அண்ணன் சீமானை யாரும் அரசியலுக்கு வர சொல்லி கூப்பிடல, வற்புறுத்தல, இது எதுவுமே இல்லை.
அப்ப சீமான யாரு சார் வருஷம்?
ட்ரிகர் பாயிண்ட்னு ஒன்று இருக்கணும் எல்லாத்துக்கும். இடம் என்ன தட்டுச்சு, நான் அதனால வந்தேன் அப்படின்னு இருக்கணும். எங்கள் இனச்சாவுங்கிறது எங்களை தட்டுச்சு, அந்த வலி எங்களுக்கு வந்துச்சு, வந்தோம். இந்த இனச்சாவு நடந்த போது நீங்கள் என்ன பண்ணி கொண்டிருக்கீங்க?
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது doctor karthikeyan சார் அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ டிவிகே ntk ரெண்டு பேருமே வந்து மாற்று அரசியல் தான் பேசுறாங்க. ஸோ ntk டிவிகேலேருந்து எந்த அளவுக்கு மாறுபட்ட ஒரு அரசியலை வந்து பேசுறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
ஒரே ஒரு விஷயத்துல தான் முக்கியமான மாறுதலாக நான் பார்க்குறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கேயும் இளைஞர்கள் இருக்காங்க, அங்கேயும் இளைஞர்கள் இருக்காங்க, எல்லாமே அதே போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி மற்றவங்க புரிஞ்சுக்கிட்டாலும், நாம் தமிழர் கட்சிங்கிறது ஒரு கொள்கை ட்ரிவன் பார்ட்டி. நீங்கள் கொள்கையை எடுத்துட்டீங்க அப்படின்னாக்க இந்த கட்சியே இல்லாமல் கலைஞ்சு போயிடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்ட்டி. அந்த கொள்கையை முழுவதுமாக உள்வாங்கி கொண்ட நபர்களால் இயக்கப்படக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்குது. ஆனால் அது இப்போ புதிதாக வரக்கூடிய கட்சிகளில் அல்லது தாவேக்கான்னு நீங்கள் குறிப்பாக எடுத்தால் கூட அந்த தாவேக்கால அந்த கொள்கை இல்லாதது தான் அவர்களுக்கு மிகப்பெரிய பலவீனமாக நான் பார்க்குறேன்.
இப்போ அதே மாதிரி அவருடைய ரசிகர்கள் தான் அதிகம் அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சும் இருக்கு. அதே மாதிரி இந்த மதுரையில் ஒரு ரோட் ஷோ நடந்தது சார், அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்களா? பார்த்துருக்கீங்களா சார் அந்த வீடியோவை? அந்த பா அந்த வீடியோவில் வந்து எல்லாருமே என்ன பண்றாங்க அப்படின்னா ஃபுல்லா வந்து ரோடை பிளாக் பண்றதாகட்டும், அதே மாதிரி செப்பலை கழட்டி வர்றதாகட்டும், பாலெல்லாம் எடுத்துட்டு வந்து ஊத்திருக்காங்க.
பார்த்தேன்.
ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்க வந்து எப்படி பாக்குறீங்க சார்? ஒரு அரசியல் கட்சியில் இருக்கீங்க.
நான் அதனால தான் சொன்னேன், நீங்கள் கொள்கை வ வழியாக வராத நபர்களால் வந்துட்டு எப்படியான ஒரு கூட்டத்தை கூட்ட முடியும் அப்படிங்கிறது இது மிகப்பெரிய சான்றாகவும் எடுத்துக்காட்டாகவும் இருக்குது. முதல் மாநாடு அவர்கள் நடத்தினாங்க பாருங்க, நீங்கள் அதில் பார்க்கும்பொழுதே நான் பல விஷயங்களை வந்துட்டு நான் சொல்லியிருந்தேன். அப்போ அந்த காலகட்டத்திலே நான் சொல்லியிருந்தேன், நாம் தமிழர் கட்சியில் ஒரு மாநாடு நடத்தப்படுது அப்படின்னா அது இராணுவ கட்டுப்பாட்டோடு இருக்கும். சாலை ஓரத்தில் நடக்கணும்னா சாலை ஓரத்தில் தான் நடப்பாங்க. அந்த சாலையை மொத்தத்தையும் அடைத்து கொண்டு நாம் தமிழர் கட்சியினர் ஒருபொழுதும் நடக்க மாட்டாங்க. அந்த அந்த கோட்டுக்கு வெளியில தான் எல்லோரும் நடப்பாங்க. அந்த கூட்டத்துக்கு வரும்போதா இருக்கட்டும், கூட்டம் முடிந்து போகும்போதா இருக்கட்டும், பொதுமக்களுக்கு எந்த இடையூறையும் கொடுக்க மாட்டாங்க. அதே போல ஒரு மிகப்பெரிய மாநாடு நடந்து முடியும் பொழுதோ ஆரம்பிக்கும் பொழுதோ பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்துட்டு குறுக்க மறுக்க ஓடுறது, அங்கே போறது, இங்கே வர்றது, இந்த விஷயங்கள் நாம் தமிழர் கட்சிக்கிட்ட கொஞ்சம் கூட இருக்காது. அதே போல இந்த ஒற்றை நபரை போற்றுறது அப்படின்னு இருக்குல்ல, எங்க அண்ணனை என்னதான் பிடிக்கும், எங்களை எங்களுக்கு சீமான் எங்களுக்கு வந்துட்டு மிகப்பெரிய ஹீரோ என்னவா இருந்தாலும், ஆனா வந்துட்டு நாங்க அவரை வந்துட்டு ஒரு பாலாபிஷேகம் பண்றது, அவருக்கு மலர் தூவுறது, அவரை வந்துட்டு மாலை தூக்கி போடுறது, ஒரு ஒரு கட்சி துண்டை ஒரு நபர் கூட அவமதிக்க மாட்டான். ஒரு கட்சி துண்டை கீழே போட்டு இன்னொருத்தன் காலில் படுற அளவுக்கு ஒருத்தன் கூட நடந்துக்க மாட்டான். தூக்கி வீசுறது, அந்த கட்சி துண்டை வந்துட்டு தூக்கி வீசுறது, எங்கள் புலிக்கொடியை வந்துட்டு கீழே இறங்க விடுறது, இது எதையுமே நாம் தமிழர் கட்சிக்காரன் ஒருபோதும் செய்ய மாட்டான். ஆனா அது எல்லாமே எங்களால் பார்க்க முடிஞ்சது. ஒரு மாநாடு முடிந்து கலைகிற போது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த திடல்ல இருக்கக்கூடிய அத்தனை குப்பைகளும் நாங்களே எடுப்போம். குப்பைகளை எடுத்து உடனடியாக குப்பை தொட்டி ஒரு கூடை ஒன்று உருவாக்கி அந்த கூடையில போட்டு அதை கொண்டு போய் குப்பை தொட்டியில போடுற வரைக்கும் எங்களுடைய பொறுப்பு. அதே போல இந்த மேடை அமைப்புகள்லாம் செய்தவர்களுக்கு ஒரு நாற்காலி கூட சேதாரமாகாது. அந்த நாற்காலி முடிந்தவுடன் எடுத்து பார்த்தீங்கன்னா அத்தனை பேரும் நிற்கக்கூடிய நபர்கள் அவரவர்கள் நின்ன இடத்துல நாலு நாற்காலி எடுக்குவாங்க. இந்த நாலு நாற்காலி எட்டு நாற்காலியாகும், எட்டு பதினாறாகும், ஒரு அடுக்கு முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். நீங்க அந்த அடுத்த ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள பாத்தீங்கன்னா நாற்காலிகள் மொத்தமும் அடுக்கி முடிக்கப்பட்டிருக்கும். ஏன், என்ன காரணம்னா இதுதான் இராணுவ கட்டுப்பாட்டோட நடக்கிறதுங்கிறது. அது எங்க இருந்து வருதுன்னா, அப்படியான ஒரு தலைவன் எங்களை வந்துட்டு உருவாக்குனதுல இருந்து முதல் மேடை அவர் பேச ஆரம்பிச்சதுல இருந்து நாங்கள் எப்படி நடந்து கொள்ளணும், எப்படி வந்துட்டு இது பண்ணணும்னு சொல்லும் பொழுதுல இருந்து வருது. இன்னொன்னு, நாங்கள் ஒரு ரசிகனாக போய் சேர்ந்திருந்தோம்னு வச்சுக்கோங்க. நாங்களும் வந்துட்டு அண்ணன் சீமான் ஒரு உச்ச நட்சத்திரமாக இருக்கிறார், நடிகராக இருக்கிறார், அதற்காக பின்னாடி போகிறோம்னு யார் போயிருந்தாலும் அவங்க வந்துட்டு இப்படியான ஒரு கூட்டமாக மாறி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் நாங்கள் ரசிகராக போகாமல் அவர் கருத்தியல் சரியாக இருக்கிறது, அவர் பேசக்கூடிய பேச்சுக்கள் சரியாக இருக்கிறது, இது அடுத்த தலைமுறைக்குண்டான வாழ்வியலாக இருக்குது அப்படிங்கிறத நோக்கி திரண்ட கூட்டங்கிறதுனால இந்த கூட்டத்தை நீங்க அது தவெக கூட கிடையாது, எந்த கட்சியினரோடும் ஒப்பிட முடியாது. அப்படியான கூட்டமாக இது நாம் தமிழர் கட்சி இருக்கும்.
இப்போ நாம் தமிழர் கட்சியில தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு கொள்கை இருக்கு, தமிழக வெற்றி கழகத்துல திராவிடமும் தமிழ் தேசியமும் அப்படின்ற ஒரு கொள்கை இருக்கு. ஸோ இது ரெண்டுல எது வந்து பெருசு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? இதுல வந்துட்டு எது நல்லதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
என்னோட கருத்து ஒன்று இருக்குதுங்க. அதாவது கொலைகாரனும் கொல்லப்பட்டவனும் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. நான் ரெண்டு பேருக்குமே சார்பாக நிற்பேன் அப்படின்னு சொல்றது சரியா? அப்படின்னு சொல்றது ஒரு சரியான ஒரு கருத்தா இருக்குமா? இல்லை அடிக்கிறவனும் அடி வாங்குறவனும் ரெண்டு பேருக்குமே நான் சாதகமாக நிற்பேன் அப்படிங்கிறது சரியா? நம்மளை இங்கே இழிவுபடுத்தி நம்மளை ஒரு தமிழ் இனமாக ஓரினமாக இருக்க விடாமல் நம்மளை பிளந்துபட்டு நம் உரிமைகளை எல்லாம் பறித்து கொண்டு இருக்கிற திராவிடமும் இந்த உரிமைக்காக போராடி நாங்கள் தமிழர்கள், இங்கு தமிழர்களுடைய உரிமை தமிழர்களுக்கே இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய இனமும் நீங்க ரெண்டும் ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போறீங்கன்னா உங்களுக்கு எப்படி ஒரு அடிப்படை புரிதல் இருக்குங்கிறது புரியுதா? திராவிடம் என்பது இங்கே தமிழர் அல்லாதோர் தமிழர்களை வா இங்கே தமிழ்நாட்டில் வாழ்வதற்காகவும் தமிழர்களை ஏய்த்து ஆளுவதற்காகவும் உருவாக்கப்பட்ட ஒரு கான்செப்ட். சரி, தமிழ் தேசியம்னு சொன்னீங்கல்ல, தமிழ் தேசியம் சார்ந்து நீங்க எடுத்த ஒரு முன்னெடுப்பு இது வரைக்கும் சொல்லுங்க. ஏதாவது ஒரே ஒரு முன்னெடுப்பு தமிழ் தேசியம் சார்ந்து நான் அதை செஞ்சிருக்கிறேன் அப்படிங்கிறத சொல்லுங்க. மாவீரர் நாள் அன்று மாவீரர்களை போற்றுவோம் அப்படின்னு கூட போடல, மாவீரம் போற்றுறதும் மாவீரம் போற்றுறதும் ஒரே ஒரு ட்விட்டு, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. அவங்களுடைய தமிழ் தேசிய சித்தாந்தங்கிறதோட ஆழம் எதுன்னாக்க நுனிப்புல்லோட மேல அந்த ஒரு உச்சியில ஒரு பனி இருக்கும்ல, அந்த அளவுல தான் அவங்களுடைய தமிழ் தேசிய சித்தாந்தங்கிறது இருக்குது. ஒரு கடலினுடைய ஆழத்தில் இருக்கும்போது இவங்க ஒற்றை துளியில நின்று கொண்டு இருந்துட்டு நாங்கள் தமிழ் தேசியத்தையும் பேசுறோங்கிறாங்க. தமிழ் தேசியம்னா என்ன, திராவிடம்னா என்ன, இது எதுக்காக ரெண்டையும் நீங்க ஏத்துக்கிறீங்கிற கேள்வியை முன்வைங்க, பதில் சொல்றாங்களான்னு பார்ப்போம்.
ஆனா இப்போ நீங்க பாத்தீங்க அப்படின்னா இத்தனை வருஷமா இருக்கக்கூடிய சீமான் அவர்களையும் தாண்டி தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறது வந்த ஒரு ஒன்றரை வருஷம், கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்திலேயே இந்த தமிழ் தேசியம் திராவிடம் அப்படின்ற ஒரு கொள்கையை வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு மாநிலத்தினுடைய இரண்டாம் நிலையில இருக்கக்கூடிய ஒரு கட்சியா வந்திருக்கு. அதனுடைய தரவுகளும் வெளியே வந்திருக்கு. ஸோ இதை வந்து இது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு என்ன அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்?
மா மாநிலத்தோட ரெண்டாவது கட்சியா வந்திருக்குன்னா எப்ப சொல்லணும்னா நீங்க இருபத்தாறு தேர்தலுக்கு பிறகு சொல்லணும். வந்துருச்சு, தேர்தலுக்கு பிறகு ரிசல்ட் வந்துருச்சு, அதுல தேர்தல் ஆணையம் சொல்லுது ஆம் இவர்கள் ரெண்டாவது பெரிய கட்சி அப்படிங்கிறது சொல்லுது அப்படின்னா நீங்க சொல்லுங்க, நான் ஏத்துக்கிறேன். ஆஹ் இந்த கருத்து கணிப்புகள்லாம் கருத்து திணிப்புகளாக எப்பொழுதோ மாறி பல வருஷங்கள் ஆயிடுச்சு. அது யார் காசு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு சாதகமாக கருத்து கணிப்பு வரும். நாளைக்கு நீங்க ஒரு நூறு கோடி ரூபா கொடுங்க, நான் உங்களை நீங்க தான் அடுத்த முதல்வர் நான் கருத்து கணிப்பு போட சொல்றேன். அப்படியான கருத்து கணிப்புகள் இங்க நடந்து கொண்டே தான் இருக்கு. நீங்க பிரசாந்த் கிஷோரை வச்சுக்கொண்டு, ஆதவ அர்ஜுனா அவர்களை வைத்துக்கொண்டு, அங்க ஜானை வைத்துக்கொண்டு இதெல்லாம் நீங்க செய்யலைன்னா தான் ஆச்சரியம். இவ இத்தனை பேர் இத்தனை பேரை வச்சுக்கிட்டு கருத்து கணிப்புல ரெண்டாவது இடத்த கூட உங்களால பிடி கருத்து கணிப்புலயே பிடிக்க முடியலன்னா அப்புறம் என்னத்தை பண்றது? அதனால நீங்க அதெல்லாம் பண்ணுங்க, அதெல்லாம் பிரச்சனை. களத்துல அது நடக்குமாங்கிறதான் கேள்வி. ஒவ்வொரு முறையும் கருத்து கணிப்புகளை பொய்யாக்கி கொண்டு இங்க பத்திரிகையாளர்கள் என்ற முகமூடியில் இருந்து கொண்டு பல பேர் சொல்றாங்க, நாம் தமிழர் கட்சி எட்டு பர்சன்ட் இந்த தடவை தொடாது, நாம் தமிழ் கட்சியினுடைய வாக்கு சதவீதம் சரிஞ்சு போச்சு, என் கண்ணுக்கு எதுக்கு தெரியுது, நான் பார்த்துட்டேன், இதெல்லாம் ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் சொல்றாங்க. சொன்ன அடுத்த அடுத்த எலெக்ஷன்ல ஒவ்வொரு முறையும் நாம் தமிழர் கட்சி தன் வாக்கை இரட்டிப்பாக மாற்றி தன் பலம் என்னங்கிறத காமிச்சு கொண்டே இருக்குது. அவர்கள் முகத்தில் மீண்டும் மீண்டும் கரியை பூசிக்கொண்டே இருக்கிறது நாம் தமிழர் கட்சி. இந்த முறையும் பூசும். இந்த பத்திரிகையாளர்கள்லாம் பேசி கொண்டிருக்கக்கூடிய அவர்கள் அத்தனை பேரும் அவர்களுடைய முகத்தை எங்க கொண்டு போய் வச்சுப்பாங்க, எங்க நாண்டுகிட்டு சாவாங்கிறத நம்ம அப்புறமா பார்ப்போம்.
ஆனால் இப்போ மற்ற கட்சிகள்லாம் பார்க்கும்போது சார், விஜய் அவர்களை வந்துட்டு அண்ணாந்து பார்க்குற மாதிரியும் இருக்கு. அதே மாதிரி அவருடைய படை பலம் அப்படிங்கிறது ரொம்ப பெருசா இருக்கு. திடீர்னு வந்து அவர் எங்கேயாவது போறாரு அப்படின்னு சொன்னாலே அதற்கான கூட்டம் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமா இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது நிறைய பேருக்கு என்ன தோணுது அப்படின்னா, அவர் வந்து அடுத்த எம்ஜிஆர் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் பேசிக்கிறாங்க. ஸோ இது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் சார்?
அடுத்து எம்ஜிஆர்னு அவங்க மட்டும்தான் நரேட்டிவ் செட் பண்றாங்க. யார் யார் பேசுறான்னு பார்த்தீங்கன்னா ஐயா ஆதவ் மட்டும்தான் பேசிக்கொண்டே இருக்கிறார். அடுத்து எம்ஜிஆர், எம்ஜிஆர் காலத்தில் இப்படிதான் நடந்தது, எம்ஜிஆர் ஆட்சி எப்படி அமைஞ்சது தெரியுமா, எம்ஜிஆர் எம்ஜிஆர் எம்ஜிஆர்னு அண்ணன் ஆதவ் அர்ஜுன் மட்டும்தான் பேசி கொண்டிருக்கிறார். இப்போ யார் வந்துட்டு விஜய் அவர்களை வாங்க நீங்க அரசியலுக்கு வாங்கன்னு சொன்னாங்கன்னு நீங்க சொல்லுங்க.
ரசிகர்கள்.
ரசிகர்கள்ல நீங்க ரசிகர்களை தாண்டி அந்த அந்த ஒரு கூட்டம் இருக்கு இல்லையா, ரசிகர் மன்றம் இருக்குல்ல, அந்த மன்றத்தினுடைய அமைப்புகள்ல இல்லாத நபர்கள், பொதுமக்கள், எங்களுக்கு தேவை இருந்துச்சு அதனால வந்தோம்.
அப்ப சீமானை யார் சார் வர சொன்னது அப்படின்ற?
எங்களுக்கு நான் அண்ணன் சீமானை யாரும் அரசியலுக்கு வர சொல்லி கூப்பிடல, வற்புறுத்தல, இது எதுவுமே இல்லை. ஆனா ஒரு இன அழிவுன்னு ஏற்படுது, அந்த வலி இருக்குல்ல, இன அழிவு ஏற்படும் போது இதை தட்டி கேட்பதற்காக யாரெல்லாம் இருப்பார்கள், நமக்கு தோள் கொடுப்பாங்க, யாரெல்லாம் நினைச்சோமோ எவனுமே கேட்கல. அப்ப இந்த கேள்வியை கேட்கறதுக்கு ஆளே இல்லைங்கும் போது ஏ ஏன்டா என்ன கேட்க மாட்டீங்கன்னு திரும்பி பார்த்தாலும் தெரியுது எவனும் நம்ம இனத்துக்காக நிக்கிறவன் இல்லைன்னு. அப்ப என்ன பண்ண வேண்டியதா இருக்கு, இந்த கேள்விகளை வேற எவனும் கேட்க மாட்டான், நாம தான் இறங்கி கேட்கணும். அப்ப அந்த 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 கோபம் தான் எங்களை கொண்டு வந்து சேர்க்குதுங்க இந்த அரசியலுக்குள்ள. நான்லாம் அரசியலே வேண்டான்னு கிராமத்தை விட்டு வந்தவன். எங்க அப்பா ஒரு அரசியல் கட்சியில இருக்காரு. இந்த கிராமத்துக்குள்ளேயே இருந்தோம்னாக்க நாமும் இதே அரசியல் பாதைக்குள்ள தள்ளப்படுவோங்கிற நிலை இருக்கும்போது இதெல்லாம் வேண்டான்னு வந்தவன் நான். இப்ப ஏன் இந்த அரசியலுக்குள்ள வந்து இவ்வளவு தூரம் என்னுடைய வேலைகள்லாம் விட்டு விட்டு சம்பாதிக்கிற நேரத்தை எல்லாம் விட்டுட்டு ஏன் நான் வந்து நிக்கணும்னாக்க எங்களுக்கு ஒரு கோபம் இருக்கு. எங்கள் இனத்தை அழிக்கும் போது இதை காப்பதற்கு யாருமே இல்லையாடா அப்படிங்கிற கோபம் இருக்கு. அதன் பின்னால் வந்து யோசிச்சு பார்க்கும்போது தான் தெரியுது, இங்க இருக்கக்கூடிய நில வளங்கள் கொள்ளையடிப்பதற்கு, இங்கிருந்து மொழி அழிவதற்கு, இங்க இருக்கக்கூடிய கனிம வளங்களை கொள்ளையடிப்பதற்கு, இது எல்லாத்தையும் ஏன் செய்யறாங்க? தகப்பனற்ற நிலமா இருக்குது, எவன் வேணா பண்ணலாம். அணு உலை கேரளாவில் மறுக்கப்படுது. அங்க மறுக்கப்பட்ட அணு உலை அப்படியே கொண்டு வந்து இங்க அமைக்கப்படுதுன்னா காரணம் என்ன? காவிரி நிலப்படுகையில் இருக்கக்கூடிய மீத்தேன் ஈத்தனை தாண்டியா இங்க வந்துட்டு இங்க இதை தாண்டி வந்துட்டு கங்கை நதிப்படுகையில இருக்கு. அப்ப கங்கை நதிப்படுகையில எடுக்காம இங்க காவிரியில வந்து ஏன் எடுக்கணும்? இப்ப இதை எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்தா தான் கேரளாவில இருந்து மருத்துவ கழிவுகள், குப்பைகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்க கொட்டலாம். ஆனா இங்க இருந்து ஆந்திராவில ஒருத்தன் எவனோ ஒருத்தன் மரம் வெட்ட போயிட்டான்னு சுட்டு கொல்லலாம் மனுஷனை, மீனவர்களை சுட்டு கொல்லலாம். கேரளா மீனவனை ஒருத்தனையும் தொட முடியாது. ஏன் தொட முடியல? அப்ப இந்த கேள்விகள்லாம் எழுப்பும் போது ஒரு கோபம் வருது இல்ல, அந்த கோபம் தான் எங்களை அரசியல் கொண்டு வந்து நிறுத்துது. அப்ப இந்த தேவை எங்களுக்கு இருக்கிறது, வந்துட்டோம்.
இப்போ அதே மாதிரி விஜய் அவர்கள் எப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க யார்கிட்டையும் போய் சேர மாட்டோம், எங்க கூட வந்தா நாங்க சேர்த்துப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருல்ல சார்.
விஜய் அவர்களுக்கு என்ன தேவை இருந்துச்சுன்னு சொல்லுங்க.
இப்போ நீங்க சொல்ற மாதிரி பார்த்தோம்னாலுமே அவர் வந்து கூட்டணி வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நாங்க நிக்கிறோன்றதை சொல்லனாலும் இந்த மாதிரி ஒரு ஹிண்ட் வேர்ட்ஸ்லயே அவர் விட்டுட்டு போயிட்டு இருக்காருல்ல.
அவர் இன்னொரு ஹிண்ட் வேர்டு கூட கொடுத்திருக்காரு, திமுகவினுடைய ஆட்சியை வீழ்த்துவதற்கு நாங்கள் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவோம் அப்படிங்கிற ஹிண்ட் வேர்டு கூட தான் கொடுத்திருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அப்படி பாத்தீங்க அப்படின்னா அவர் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போவார் அப்படிங்கறது உங்களுக்கு தெரியும். நான் ஒன்னா உங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவா சொல்றேன், அவர் தனிச்சு போட்டியிட மாட்டார்.
நீங்க எழுதி வைத்துக் கொள்ளுங்க, அவர் தனிச்சு போட்டியிட மாட்டார்.
அப்ப அது கூட்டணி யாரு கூடயா இருக்கும் சார்?
உறுதியாக அவர் கூட்டணிக்குள்ளதான் போறார்.
அது யாரு கூட இருக்கும் சார்?
அதிமுகவின் ஒரு கூட்டணியில தான் அவர் போவார். நீங்க பாருங்க.
ஆனா அது பாஜகவோட கூட்டணியில இருக்கிறது அப்படிங்கும்போது அது வந்து கொள்கை எதிரியா இருக்குல்ல சார்?
அதான் சொல்லிட்டாரு, அதான் சொல்லிட்டாரு, எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் நாங்க போவோம் அப்படிங்கிறத சொல்லிட்டாருல.
ஆனா மேடைகள்ல கொள்கை எதிரியா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருல்ல சார்.
கொள்கை எதிரியாக அவர் என்ன சொல்லுவாங்க? வைகோ உங்களுக்கு கொள்கை எதிரியா வந்தார், திமுகவோட சேர்ந்து அவர் பணிக்கலையா? உங்கள் மொத்த கொள்கையும் எதிர்த்து தானே அவர் கட்சியே ஆரம்பிச்சார். அப்படிப்பட்ட கட்சியே புதிய கட்சியாக ஆரம்பிச்சவரே வந்துட்டு உங்களோட வந்து சேரலையா அப்படிம்பாரு. திருமாவளவன் அண்ணன் அவர்கள் திமுகவை பேசாத பேச்சா, அதை பேசிய பிறகும் போய் சேரலையா அப்படிம்பாரு. காங்கிரசும் திமுகவும் என்ன பேசிச்சு? காங்கிரஸ் இனத்தை அழித்த கட்சி, நாங்கள் இனிமேல் ஒருபொழுதும் காங்கிரஸோட சேர மாட்டோம்னு திமுக சொல்லிச்சா இல்லையா? சொல்லிட்டு அவர்கள் கூட போய் சேரலையா? இதையெல்லாம் காரணமாக காமிப்பார்கள். நீங்க பாப்பீங்க, அவர் கூட்டணி இல்லாமல் நிக்க மாட்டார். நீங்க எழுதி வச்சுக்கோங்க.
இப்போ விஜய் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர் வந்து கெரியருடைய உச்சத்துல இருந்து இங்க வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதே மாதிரி சீமான் அவர்களும் பட சினிமாவில் இருந்தவர் தான். சினிமாவில் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காரு, நடிச்சிருக்காரு, எல்லாமே பண்ணியிருக்காரு. அவரும் சினிமாவில இருந்து தான் வராரு, இவரும் சினிமாவில இருந்து தான் வராரு. இவரும் வந்து இவரும் வந்து தமிழ்நாட்டில் வந்து பிரச்சனைகள் இருக்கு அப்படின்ற ஒரு இதுல தான் வந்திருக்காரு.
இல்லைங்க, ஒரு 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 ட்ரிகர் பாயிண்ட்னு ஒன்று இருக்கும்ல எல்லாத்துக்கும், டிப்பிங் பாயிண்ட்னு சொல்லுவாங்களே, இந்த இடம் என்ன தட்டுச்சு நான் அதனால வந்தேன் அப்படின்னு இருக்கும்ல. இப்போ எங்கள் இனச்சாவுங்கிறது எங்களை தட்டுச்சு, உசுப்பி எழுப்பிச்சு, அதனால வந்தோம். அந்த வலி எங்களுக்கு வந்துச்சு, வந்தோம். வந்த பிறகு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, இது எல்லாத்தையும் தோன்றும். இந்த இனச்சாவு நடந்த போது நீங்கள் என்ன பண்ணி கொண்டிருந்தீர்கள்? அது உங்களுக்கு வலி ஏற்படுத்தலை இல்லையா? அதன் பிறகு ஊழல் லஞ்சம் இருந்தபோது என்ன பண்ணீர்கள்? இத்தனை ஆண்டுகள் ஊழல் லஞ்சம் இருந்து கொண்டே தான் இருந்துச்சு. அதை எதிர்த்து நீங்கள் கேள்வி கேட்டீர்களா? இருந்துச்சா? இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி கருணாநிதி ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கும் வரை உங்களுக்கு இந்த தைரியம் வந்துச்சா? தைரியம் வர வந்துச்சா? வரல. இதையெல்லாம் தாண்டி கெரியரோட உச்சத்தை விட்டுட்டு வந்துட்டோம், கெரியரோட உச்சத்தை விட்டு வந்துட்டோம்னா எல்லாரும் கெரியரோட உச்சத்தை விட்டு தானங்க வர்றோம். இப்போ என்னோட கெரியர்ல நான் இந்த சமயத்துல தான் உச்சத்துல இருக்க முடியும், என்னுடைய இந்த வயதுல தான் நான் உச்சத்துல இருக்கேன். என்னோட கெரியர்ல உச்சத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறது தான். அப்ப இதை விட்டுட்டு தானே நாங்களும் வர்றோம், எல்லாரும் அதை விட்டு தானே வர்றோம். அண்ணன் சீமான் அவர்கள் தம்பி என்ற படத்தை எடுத்து அவர் கெரியரோட உச்சத்துல இருந்தாரு. தலைவர்கிட்ட அழைப்பு வரும்போது அந்த அவர் எடுத்துக்கொண்டிருந்த படத்தை எடுக்க முடியாம, அந்த வாழ்த்துக்கள் படத்தை முடிக்க முடியாம அவர் போனாரு. கெரியரோட உச்சத்தை விட்டு தானே போனாரு. எல்லா எல்லாரும் அதுதான் பண்றாங்க. இதை நீங்க ப்ரொபகண்டா பண்றது மூலமாலாம் மக்கள் வந்துட்டு உங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். உண்மையான காரணம் என்ன? நீங்க அரசியலுக்குள்ள வர்றதுக்கு காரணம் என்ன? உங்களுக்கு சினிமாவில் நடிக்க விடுவதற்கு, உங்கள் படத்தை ரிலீஸ் செய்வதற்கு அழுத்தம் கொடுக்குறார்கள், அவ்வளவுதானே. அது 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 இதுதான் உண்மையான காரணமா இருக்குது இல்லையா? இதை நீங்க உடச்சி எறிஞ்சிட்டு நீங்க பாத்தீங்கன்னா எதுக்காக அரசியலுக்கு வர்றீங்கிற கேள்வி வந்துருது இல்ல.
ஆனா இதுக்கப்புறமா படம் நடிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காருல்ல சார். இதுக்கப்புறம் என்ன தேவை இருக்க போகும் சொல்லுங்க பார்க்கலாம்.
இருபத்தி ஏழுல அதை நம்ம பேசுவோம்.
இப்போ நீங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கேயும் ரசிகர்கள் தான் அதிகமாக வராங்கன்னு சொல்லியிருந்தாலுமே என்னதான் இருந்தாலும் அதை தாண்டி சிலர் வராங்க இல்லைங்க சார். தமிழக வெற்றி கழகத்துக்கும் சரி, நாம் தமிழர் கட்சிக்கும் சரி. இப்போ இந்த நாம் தமிழர் கட்சியை ஒப்பிடுகையில் தாவேக்காட்ட என்ன இல்லை, என்ன இருக்கு?
நான் முதல் இதில் சொன்னது போல தாங்க, கருத்தியல் அப்படிங்கிற ஒன்று இருக்குல்ல. நீங்கள் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய அஞ்சு வயசு குழந்தைய மேடை ஏற்றி பேச சொல்லுங்க, அரை மணி நேரம் பேசும். அரை மணி நேரத்தில் கருத்தியல் பிழைங்கிறது ஒன்று கூட வராது. நீங்கள் சொற்பிழையை விடுங்க, வாய் தவறிடுச்சுங்க, எனக்கு ஒரு வார்த்தை குழறிடுச்சு, சரியாக வரல, நான் இந்த வார்த்தையை மறந்துட்டேன், ஏ ஃபோர் ஷீட்டில் சரியாக தெரியலை, இதெல்லாம் கூட விடுங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. கருத்தியல் பிழைங்கிறது ஒரு தடவை கூட வராது. அஞ்சு வயசு குழந்தையை ஏற்றி நிற்க விட்டு பேச விட்டீங்கன்னா அவ்வளவு தூரம் அடித்து பேசக்கூடிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கு. நீங்கள் அதுக்கு அதை கூட கிண்டல் செஞ்சாங்க. அவங்க வந்துட்டு பே பேச்சு போட்டிக்கு போகிறது போல வந்துட்டு குழந்தைங்களை தயார்படுத்தி கொண்டு வர்றாங்க, பேச விடுறாங்க. அப்படியாவது பேச விடுங்களேங்கிறோம். உங்கள் மேடையில் அப்படியாவது பேச விடுங்களேன். ஒருத்தர் பேச்சு போட்டிக்கு தயார் பண்ணுற வர்ற அளவுக்காவது பேச விடுங்களேன். திமுக மேடையிலையும் சொல்கிறேன், திமுக மேடையில இன்னைக்கு பேசுறதுக்கு யார் இருக்கா? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை விட்டா வேற யார் இருக்கா சொல்லுங்க. எடுத்து பேசுங்க அப்படின்னாக்கா பேசுறதுக்கு ஆள் இல்லை. இவங்க செய்யக்கூடிய ஊழல்கள்லாம் எவ்வளவு தூரம் இருக்குன்னாக்க, ஒரு பாலம் அடிச்சுட்டு போகுது, சரிங்களா? அந்த பாலம் அடிச்சுட்டு போகும்போது சொல்றாங்க தண்ணி வந்துருச்சுங்க, அதனால பாலம் அடிச்சுட்டு. ஏன் ஆற்றுல தண்ணி வராம வேற என்னையா வரும் அப்படின்னு கேட்டா, இல்லைங்க அதெல்லாம் தண்ணி வந்துருச்சுங்க, பாலம் வந்துருச்சு, அடிச்சுட்டு போயிடுச்சுங்க. இவங்க செஞ்ச ஊழலை இவங்களுக்கா ஒருத்தன் செஞ்சுட்டு போயிட்டான் தெரியுமா இல்லையா? ஐயா ஆராசா பேசுறாரு, பேசும்போது காத்தடிச்சாக்க சாயிர கம்பத்தை ஒருத்தன் நட்டு வச்சுட்டு போயிட்டான், அவர் தலையிலேயே உழுவுது. அப்ப நீங்கள் செய்த வினை உங்களையே அறுவடை செய்யுங்கிற மாதிரி இவங்க செய்யக்கூடிய வேலைகள்லாம் அவங்களுக்கே வருது. பேசுறதுக்கு ஆள் இல்லைங்க. ஒரு சில நபர்களை தவிர, ஆராசா போல அல்லது வந்துட்டு திருச்சி சிவாவை போல இவர்களை போல ஒரு சில நபர்களை தவிர இந்த இளைய தலைமுறையில ஒருத்தரும் இல்லை. என்ன காரணம்னாக்கா அந்த அந்த கட்சிகள்லாம் அப்படியாக மாறி இருக்குது. தாவைக்காவும் அப்படியான ஒரு கட்சியாக மாறி நிற்குதுங்கிறது தான் இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனையா இருக்கு. ஏன்னா ஐயா ஆதவர்ஜுனா பேசுறாரு, அவர் ஒரு அரை மணி நேரம் பேசுறாரு. ஆனால் விஜய் அவர்களை ஏறி பேச சொன்னீங்கன்னாக்கா பத்து நிமிஷம் பேச முடியல அவரால். பத்து நிமிஷத்தை தாண்டி கருத்தியல் வரமாட்டேங்குது. மனதிலிருந்து வரணும்ல, இந்த பிரச்சனைகள் இருக்கு, இந்த இந்த சமயத்தில் இது நடந்து கொண்டு இருக்கிறது, இதை நாங்கள் எடுத்து பேச வேண்டும், மக்களுக்காக இந்த குரலை கொண்டு போய் நாங்கள் ஒழிக்க வேண்டும், நான் பேசினால் எல்லோருக்கும் போய் சேரும், அதை பேசணுங்கிற ஒரு இது வரணும்ல, அந்த இது வரலையே.
ஆனா இப்போ அதே மாதிரி தாவைக்கானுடைய ரசிகர்கள் எல்லாருமே வந்து உண்மையான கட்சி உறுப்பினராகவும் தொண்டர்களாகவும் மாறுவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி மற்ற கட்சியினர்கிட்ட இருக்கு. ஏன்னா இத்தனை கூட்டங்கள் வருது, ஆனா எல்லாருமே ரசிகர்களா இருக்காங்க அப்படிங்கிறது. இப்போ நாம் தமிழர் கட்சியில எல்லாருமே கொள்கை ரீதியா வந்தவங்க. இப்போ இதுல கொள்கை ரீதியா வந்தவங்க கூடயும் தாவேக்காவுடைய ரசிகர் கூட்டத்தையும் கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு என்ன சார் தோணுது?
கம்பேர் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அது இவர்களெல்லாம் வந்துட்டு இழிவுபடுத்துவதா நான் நினைக்கிறேன். நாம் தமிழ் கட்சியின் கொள்கை ரீதியாக ஈர்க்கப்பட்டு அரசியல் மயப்படுத்தப்பட்டு தன் வருமானத்தை விட்டு இனமானத்துக்காக வந்து நிற்கக்கூடிய நபர்களை தாவைக்கவனோடு ஒப்பிட்டீங்கன்னா அதை வந்துட்டு அவமானப்படுத்துறதா நினைக்கிறேன். அப்படி கம்பேர் பண்ணாதீங்க. ரசிகர்கள் எல்லோரும் வாக்கா மாறுவாங்களான்னு கேட்டால் நிச்சயமாக மாறுவார்கள், அதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா விஜயை ரசித்து விஜய்க்காகவே ஓடி போய் காலையில் நாலு மணி ஷோவுக்கு போய் நின்று தான் காசை போட்டு அவன் வந்துட்டு படத்தை பார்த்துக்கிட்டு பாலாபிஷேகம் பண்ணிட்டு கட் அவுட்லேருந்து கீழே விழுந்து காலை முறிச்சு நிற்கக்கூடிய நபர்கள் ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொன்னால் அதை நம்பக்கூடிய விஷயமாக இல்லை. நிச்சயமாக ஓட்டு போடுவாங்க. ஆனால் அந்த ரசிகர் பட்டாளம் எவ்வளவு அப்படிங்கிறது தான் கேள்வி. இவ்வளவு கோர் ரசிகர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் யாராக இருப்பாங்கன்னா மொத்தமாக இளைஞர் பட்டாளம். இந்த இளைஞர் பட்டாளத்தில் யாரெல்லாம் இருக்கிறார்கள்ங்கிற கேள்வியை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் பேர் வந்துட்டு இளைஞர்களாக நிற்கிறாங்க அப்படின்னா, உள்ள வந்து நிற்கிறாங்க அப்படின்னா, ஓட்டு போடக்கூடிய நபர்களாக ஒரு பதினஞ்சு சதவீத இளைஞர்கள் இருப்பார்கள் என்றால், அதில் கொள்கை ரீதியாக நிற்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பட்டாளத்தை தாண்டி, ரஜினி ரசிகர்களை தாண்டி, அஜித் ரசிகர்களை தாண்டி, சிவகார்த்திகேயன் ரசிகர்களை தாண்டி, சூரி ரசிகர்களை தாண்டி, இவர்களெல்லாம் தாண்டி கோரா நான் விஜய் மட்டும்தான் ரசிக்கிறேன், நான் விஜயனுடைய தீவிர ரசிகன் சொல்லக்கூடிய நபர்கள் எத்தனை பர்சன்டேஜ் இருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க.
ஆனா உறுப்பினர் சேர்க்கையிலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கோடியை தொற்றுக்கு அப்படின்ற மாதிரிலாம் ஒரு விவரங்கள் வந்திருக்கே சார். இப்போ நாம் தமிழர் கட்சியில எந்த அளவுக்கு இருக்கு சார்
உறுப்பினர் சேர்க்கையில கோடி தொட்டுட்டாங்களா? வந்துருச்சா? எல்லாருக்கும் உறுப்பினர் அட்டை போட்டு கொடுத்துட்டாங்களா ஆன்லைன் ரீதியா?
ஆன்லைன் ரீதியா சார்?
சரி,
இப்போ அவங்களே வந்து ஒரு ஓட்டர்ஸ் ஆனாங்க அப்படின்னா அது கிட்டத்தட்ட ஒரு ஹையஸ்ட் லெவல் தானே சார்.
சிரிச்சுக்கலாம், நல்லா சிரிச்சுக்கலாங்க, நல்லா சிரிச்சுக்கலாம். ஒரு கோடி ரெண்டு கோடி பேரெல்லாம் திமுக கூட சொல்லுது எங்களுக்கு வந்துட்டு அஞ்சு கோடி உறுப்பினர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு. மொத்தம் எத்தனை பேர் தான் ஏன் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிறீங்கிற கேள்வி வந்துடும்ல. வாக்கு பதிகிறதே எத்தனை கோடி அப்படின்னு நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, திமுக சொல்ல எங்கள்கிட்ட நாலு கோடி பேர் இருக்காங்க, அதிமுக சொல்ல எங்கள்கிட்ட உறுப்பினர் படை வந்துட்டு ரெண்டு கோடி இருக்கும், தவெகவுக்கு ஒரு கோடி, எத்தனை கோடி தான் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்கிற கேள்வி வந்துடுது இல்லை. வரட்டும், வாக்குல தெரிஞ்சிடும்ல. இருபத்தாறு தேர்தல் வாக்கு எண்ணும் போது உங்களால் ஏமாற்ற முடியாதுல்ல. ஒரு கோடி பேர் உறுப்பினராக இருக்காங்களா இல்லையாங்கிறது தெரிஞ்சிடும்ல. பார்ப்போம் எத்தனை கோடி பேர் வந்து உங்களுக்கு ஓட்டு போடுறாங்கிறத.
முடிவுகளை நம்ம அதை கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுப்போம் சார். நன்றி சார்.
நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.